ஸ்ருதி ஸ்மிருதி பிராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் 12 ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க அந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் 18ஆம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி.
தனுசு ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு பயங்கரமான சிந்தனை இருக்குங்க தனுசு ராசி என்பது. நல்ல ஒரு பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் தனுசு ராசி என்பது. ஒரு வேலையை பார்த்தா அதை பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு ராசி தான். ஓடிக்கிட்டே இருப்பாங்க இவங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம ஏதாச்சும் நம்ம ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். ஒரு குறிக்கோள் வச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற சிந்தனை தனுசுகிட்ட இருக்கும். நேர் வழியை மட்டும் சூஸ் பண்ணி போவாங்க. இதுலயுமே நேர் வழியை மட்டும்தான் அவங்க பயன்படுத்துவாங்க. வேற வழியில போனா கண்டிப்பா ஒரு விஷயத்துல மாட்டிப்பாங்க. நேர் வழியில மட்டும் போகக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பவர்கள். தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசிக்காரங்க தான். இதுலயுமே தனக்குன்னு ஒரு கௌரவத்தை விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு கௌரவத்தை அப்படியே தக்க வச்சுக்கக்கூடிய குணம் தனுசுகிட்ட இருக்கும். பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் தனுசு ராசி என்பது. நிறைய பேர் பாருங்க, கடுமையான உழைக்கக்கூடிய நபர்களும் தனுசு ராசி என்பவர்கள் தான். கடுமையான உழைப்பாளிகள், உழைக்கக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி எல்லாமே தனுசு கிட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை, அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது எல்லாமே இந்த தனுசு ராசி என்பது கண்டிப்பா இருக்கணும். தன்மான தைரிய குணம் எல்லாமே தனுசு கிட்ட கண்டிப்பா உண்டு. எந்த ஒரு விஷயம் தான் இருந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு தனுசு கிட்ட வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, இது வந்து பொதுவாக உபய ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், யாருக்கிட்ட ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லி நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும் பாருங்க தனுசு ராசி என்பவர்கள்ட்ட. அனாவசியம் ஒருத்தர் போய் பேச மாட்டாரு. இவர் உண்டு இவர் வேலை உண்டுன்னு போயிட்டே இருப்பார். குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இவர் தான் எடுத்து பார்க்கணும். இதான் தனுசு லக்னம், தனுசு ராசி. நல்ல ஒரு பயங்கரமான சிந்தனை ஆற்றல் தனுசு ராசிட்ட இருக்கும். அறிவை வச்சு பிழைக்கக்கூடிய நபர்களுமே தனுசு ராசி என்பவர்கள் தான். மருத்துவம், ஜோதிடம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி நிறுவனம், ஒரு ஒரு தலைவர் பொறுப்பு, தலைமை பொறுப்பு, வங்கி பணம், பேங்க்ல வேலை பார்க்க, இது எல்லாமே தனுசு ராசி தனுசு லக்னம் வந்துடும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா இந்த மாசத்துல பார்க்க போறோம். சித்திரை மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் இது எல்லாமே ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் ஃபுல்லா வாழ்நாள் பலன் இதை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இது பலனை தூக்கி வைங்க, கரெக்டா மாறாது.
ஏன்னா நம்ம உடம்புல 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளியோ அது யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை கொடுக்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினைங்கிறாங்க. அப்ப அந்த பலவீன காலம் வரும்போது, அந்த திசா புத்தி வரும்போது அந்த பலவீனத்தை சந்திக்கிறாங்க. அதுக்குதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் அழகா பரிகாரத்தை கொடுத்து போனாங்க. இந்த கோவிலுக்கு நீ இந்த வழிபாடு போய் பண்ணுங்க, இந்த பிரச்சனை சரியாகுங்கிறாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். அப்ப இது எல்லாமே நீங்க ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்தது. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான். விதியை பார்த்துக்கிட்டு கரெக்டா முடிவு பண்ணி இந்த தசாபதியை பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணி பலனுங்க, துல்லியமா வரும். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப தனுசு ராசிக்கு எப்படி கொண்டு போக போறார் இந்த மாசம், சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? பக்கம் ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து 4ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. மீன ராசியில 5ஆம் பாவத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வாங்க மேச ராசியில. 6ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது ரிஷப ராசியில. 10ஆம் பாவத்துல கேது பகவான் செய்வார். இதுல 4 கிரக பிரிச்சு இந்த மாசத்துல மட்டும் வரும். குரு பகவான் பாருங்க கரெக்டா 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 6ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 5ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் மேச ராசிக்கு. 10ஆம் தேதியில பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 4ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் கேந்திரஸ்தானத்துல. திரிகோண கேந்திரத்துல பாருங்க 2 கிரகம் பலமா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 27ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த புதன் பகவான் அவரும் 5ஆம் பாவத்துக்கு வந்துருவாரு. புதன் பகவான் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். ஃபர்ஸ்ட் ராசி அதிபதியான குருபாரு உங்களுக்கு ஒரு சிவராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. அதாவது சூரியனும் குருவும் சேர்ந்து இருந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இது 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருங்கிறாங்க அந்த யோகம். சரிங்களா? இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு. சரிங்களா? மிகப்பெரிய யோகம், ஒரு நல்ல ஒரு யோகமாக இருக்கும் இந்த யோகம் வந்து 12ஆம் தேதி உங்களுக்கு எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அனுகூலம். இது இல்லாம பாருங்க, உங்க ராசி அதிபதியானவர் பாருங்க பலமா இருக்காரு. ராசி அதிபதி வந்து உச்சமா இருக்காரு. எப்படி சொல்லணும், உச்சமான பலனை கொடுப்பாரு. ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அந்த வீட்டு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அவர் போய் பாருங்க இந்த ஒரு மாசம் ஃபுல்லா உச்சமா இருக்காரு பாருங்க. 6ஆம் பாவத்துல குரு இருந்தாலும் அங்க மிகப்பெரிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் இந்த குரு உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுவார், கெட்டதை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசம் கிடையாது.
சரி, இதுக்கு முன்னாடி எது மாதிரி பலனை கொடுத்தாரு? நிறைய பேருக்கு அஞ்சாம் பாதத்துல குரு இருந்தா சொன்னீங்க. எது மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, குரு ராகு சேர்க்கை நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தடைகள், குடும்பத்துல செலவுகள், வீட்டுல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல செலவு, கடன் பிரச்சனை. நிறைய பேருக்கு ஆளானுச்சா கேட்டு ஆமா பாரு, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, நகையை அடகு வைக்கிறது, இடம் வாங்குறது, பூமி வேலை கடன் பட்டு நிக்கிறது, இது மாதிரி டாக்குமெண்ட்ல பிரச்சனை, சகோதர சகோதரிகளோட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில தடையில பார்த்தாங்க. பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஏதோ பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடையில கண்டிப்பா பார்த்திருப்பாங்க இந்த தனுசு ராசி என்பவர்கள். வேலையே ஒரு சில பேருக்கு பறி போயிருக்கும், வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது. நான் ஒரே கம்பெனில பாக்குறேன், வேலை கம்பெனி நான் மாறலாம்னு ஒரு பிளான் இருக்கு, இந்த பிளான் மைண்ட் செட் தான் கண்டிப்பா பார்க்கணும். தொழிலும் சம்பந்தப்பட்ட விஷயம் சரியாக இருந்திருக்காது. நான் சொல்றது இதுக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் வரக்கூடிய எதிர்காலம் என்ன பொறுத்தவரையும் பார்த்தா நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இது கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். வாழ்க்கையில நிறைய வெற்றி பாதை இனிமே உங்களுக்கு வருது. இதை ஏற்பாடு பண்ணிக்கிங்க இந்த காலகட்டம் மட்டும். ஏன்னா இனிமேல் எல்லாமே உங்களுக்கு ஜெயமா மாறும், வெற்றியா மாறும். ஏன்னா கேந்திரத்துல 3 கிரகம் அந்த மாசத்துல பாருங்க, செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான். திரிகோண ஸ்தானத்துல 2 கிரகம், சூரியன் சுக்கிரன் இணைவு, சூப்பரான ஒரு யோகம். அப்ப கெட்டதே நடக்காதீங்க, கெட்டதே நடக்காது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாசத்துல கண்டிப்பா வரும். என்னுடைய முதல் பலனே பாருங்க, கடன் பிரச்சனையை கொஞ்சம் குறைப்பீங்க. இனிமே குடும்பத்துல கடன் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த கடன் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இந்த மாசத்துல கொஞ்சம் குறைக்கணும். கொஞ்சம் பொருளாதாரம் கொஞ்சம் வளர்ந்து இனிமே வரணும். இனிமே எங்க போய் நீங்க லோன் கடன் கேட்கறீங்க, அந்த லோனும் உடனே இப்ப சாங்ஷன் ஆகும். 18ஆம் தேதிக்கு அப்புறம் எங்க போய் நீங்க தொழில் காண்டி கேட்கறீங்களா, உத்தியோகத்தை காண்டி கேட்கறீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். அப்ப கடன் உதவியும் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. உடம்பு பிரச்சனையும் கொஞ்சம் குறைஞ்சு நல்ல அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கு? தனுசு ராசி என்பவர்களுக்கு உடல் உபாதை குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயம் போறது, பயணத்தை மேற்கொள்றது எல்லாமே தனுசு ராசிக்கு இந்த மாசத்துல நடக்கும். நிறைய பயணத்தை நீங்க மேற்கொள்ள போறீங்க. 9ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல இந்த குரு நிக்கிறாரு, அவர் 5ஆம் பாதத்துல இருக்காரு. அப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கலாம், நிரந்தரமா இங்க வேலை கிடைக்க போகுது. வேலை உத்தியோகம் நிரந்தரமா ஜாப் பார்க்க போறீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேற கண்ட்ரி மாறி வேற கண்ட்ரியில போயிட்டு வேலை ஜாப் பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. எல்லாமே ஓகே வந்திருக்கும். இன்னும் வேலை கிடைக்காம இருக்கும், தடுமாற்றத்துல இருப்பீங்க. இந்த வேலை இனிமே உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். அடுத்து இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது எல்லாமே இந்த மாசத்துல பிளான் பண்ணி வைங்க. வைகாசி மாசம் கண்டிப்பா கிடைச்சிரும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இந்த யோகமும் உங்களுக்கு இருக்குது. நான் கடன் வாங்கியாச்சு, வீடு கட்டி வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், என்ன மைண்ட் செட்டு கரெக்டா 18ஆம் தேதிக்கு அப்புறம் போகும் பாருங்க. சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. அப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி, இடம் இதுல சம்பந்தமா பணத்தை போட்டு நீங்க இழப்பு, அதனால ஒரு கடன் சுமை மாதிரி வர்றாப்புல வரும் நிறைய பேருக்கு. இந்த பிளான்ல தான் நீங்க இருப்பீங்க. இதுவும் அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகும்.
எவ்வளவு பிரச்சனை பார்த்தீங்க வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில நண்பர்கள்ட்ட பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, மனைவிட்ட பிரச்சனை, நிறைய பிரச்சனை இப்ப சரி பண்ணுவீங்க இந்த மாசத்துல மட்டும். நிறைய அனுகூலங்கள் இருக்கு. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை பார்த்து வைப்பாங்க. வைகாசி மாசம் திருமணம் நடக்கும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது எல்லாமே திருமண வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதக பார்த்துருக்கு. லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% அந்த யோகம் அந்த இருக்குது நிறைய பேருக்கு. லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். ஏன்னா 5ல சூரியன் சுக்கிரன் அளவில்லாத பணத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். 10ஆம் வீட்டு சூரியனோட சேர்ந்து சுக்கிரன், உச்சமான சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் இணைகிறப்ப நீ எப்ப பண்ணணும்? கரெக்டா 11ஆம் தேதிக்கு அப்புறம் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பெருகொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பெருகொண்ட பணத்துக்குள்ள அதிபதி சூரியனோட இணைகிறனால அங்கே மிகப்பெரிய ஒரு பண லாப வருமானம் கிடைக்க போகுது. ஜாதக தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, சூப்பராக. சொந்தமா தொழில் பண்றவங்க இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா லாபங்கள் இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை உங்க பக்கம் சாதகமா வரும். இந்த மாசத்துல அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கலாம். அரசாங்க வேலை எழுதுலாம், கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். சூரியன் 5ல பலமாகி 11ஆம் இடத்தை பார்க்கலாம். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், அரசாங்கம் மூலம் நிறைய நல்ல செய்திகள் உங்களுக்கு வரும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. மாணவ மாணவிகள் பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த காலகட்டம் தொழிலையும் லாபத்தை பார்ப்பீங்க. அந்நியர் பழக்கவழக்கம் நல்லா இருக்கும். மருத்துவம், டாக்டர், அதாவது அந்த ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இந்த மாசம் சூப்பரா கொண்டு போறாரு. நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி நடத்தக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்த தொழில், இரும்பு சம்பந்த தொழில், இது எல்லாமே லாபத்தை பார்க்குறீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். இப்ப நம்ம நட்சத்திரம் பார்த்தோம், ஒரு 3 நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். ஒரு வேலையை பார்த்தா பார்த்தவொன்னே அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி மூல நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க, மூல நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு, வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. தொழில மாற்றம், வேலை உத்தியோக மாற்றம், இது எல்லாமே அழகா வருது உங்களுக்கு. இனிமே எந்த ஒரு வேலை தொழிலையும் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க. இந்த யோகம் எல்லாமே இனிமே ஏற்பாடு பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா அவர் வந்து இப்ப சுப செலவை பண்ண வைப்பாரு. ஏன்னா கேது வந்து நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தனத்துல நிற்கிறார். அப்ப ஒரு சுப காரியம், சுப செலவுகள் நம்ம பண்ணிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு சின்ன சின்ன உடம்பு ஒரு மந்த தன்மையை கொடுத்துருவாரு. அப்ப வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை இடத்த மாத்துறது, வேலை மாத்துறது, உத்தியோகம் மாத்துறது, இது மாதிரி நிறைய விஷயத்த மாத்திக்கலாம். தொழில் மாற்றம், இது எல்லாமே வரும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைச்சும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்த்துருப்பீங்க. அப்ப இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையை நோக்கி நீங்க போயிட்டே இருக்கீங்க. அது மூலத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புராணத்துல பிறந்தவங்க நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய மனசுக்குள்ள ஆசை இருந்துகிட்டே இருக்கும். இனிமே உங்க ஆசை எல்லாமே அனுகூலமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மனசுல ஆசை வச்சிருக்கீங்க அந்த ஆசை எல்லாமே வெற்றியா வரும். வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கலை சம்பந்தப்பட்ட விஷயம், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயம், எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே பேசி வைப்பாங்க. வைகாசி மாசம் திருமணம் கண்டிப்பா நடக்கிற வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே கிடைக்கும். வேலையில் உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் பண்ண போறீங்க. பார்த்த வேலை உங்களுக்கு ஒரு சில மனசுக்கு பிடிக்காம இருக்கும். இப்ப வேலை உத்தியோகம் மாறுவீங்க. தொழில ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு அனுகூலம் இனிமே வர வாய்ப்பு இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதணும், தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். உழைப்பில்லாத வருமானம், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த மாசத்துல ஏதாச்சும் ஒரு சுப செலவு உங்க வீட்டுல நடக்க போகுது. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த பூராணத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திராணத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான ஒரு குணம் இருக்கும். இனிமே பூராணத்துல உத்திராணத்துல ரெண்டு நட்சத்திரத்துக்கும் இந்த மாசம் சூப்பரா இருக்கு. ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருது. தன்மானம், தலைமை பொறுப்பு எல்லாமே தேடி வரும். அரசாங்கம் மூலம் உதவிகள், அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள், ஒரு தலைமை பொறுப்பு, உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தைகள், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சிகள், காதல் திருமணம், திருமண வாழ்க்கை, வேலை உத்தியோக இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. ஒரு கௌரவமான ஒரு நிலைக்கு போக போறீங்க. இந்த மாசம் மட்டும் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சூப்பரா ஒரு அனுகூலத்தை, வெற்றியை மட்டும்தான் கொடுப்பார். தோல்விகள் கிடையாது. ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருப்பீங்க, அந்த ஆசை எல்லாமே நிறைவேற்ற ரெடியா இருங்க. அந்த சித்திரை மாசத்துல வெற்றியா உங்க பக்கம் வந்து சேரும். வரக்கூடிய சித்திரை மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாக அமைகிறது.